கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு உகந்த நம்பிக்கை. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நம்பிக்கையினாலன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகிச் செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடிச் செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும். பிரியமானவர்களே, நாம் நம்பிக்கையினாலன்றி கடவுளுக்கு உகந்தவராய் மாற முடியாது. ஆம், நாம் கடவுளை முழுமையாய் நம்ப வேண்டும். அழிந்து போகிற பொன் நெருப்பிலே புடமிடப்படுகிறது. அதுபோல அழியாத நம்முடைய விசுவாசமும் சோதித்து பார்க்கப்படுகிறது. ஆபிரகாம் தாம் அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து உரிமை பேறாக பெறவிருந்த இடத்திற்கு சென்றது நம்பிக்கையினால்தான். நோவா கண்ணுக்கு புலப்படாதவை குறித்து கடவுளால் எச்சரிக்கப்பட்ட போது தம் குடும்பத்தை காப்பாற்ற கவனத்தோடு ஒரு பேழையை செய்தது நம்பிக்கையினால்தான். இஸ்ராயேலர் கட்டாந்தரையை கடப்பது போன்று செங்கடலை கடந்தது நம்பிக்கையினால்தான். இஸ்ராயேலர் 7 நாள் வலம் வந்த பின்னர் எரிகோவின் மதில்கள் விழுந்ததும் நம்பிக்கையினால்தான். வேதத்தில் இறைவன் இவர்களுக்கு செய்த நன்மைகளை நம் வாழ்விலும் செய்வார். உங்கள் பிரச்சனைகள், குறைவுகள், உடல் பலவீனங்கள் எதையும் எண்ணாதிருங்கள். இறைவனின் வாக்குத்தத்தங்களை எண்ணி பார்த்து விசுவாசித்து ஜெபியுங்கள். அவரால் எல்லாம் கூடும். நம் குறைவுகளை நிறைவாக்க அவரால் கூடும். நம் பலவீனங்களை பலனாய் மாற்ற அவரால் கூடும். நாம் அதை முழுமையாய் நம்ப வேண்டும். நம்பிக்கையினால் மட்டுமே நாம் கடவுளுக்கு உகந்த வாழ்வு வாழ முடியும். கடவுளை முழுமையாய் நம்புவோம். அழியா நிலவாழ்வை பெற்றுக்கொள்வோம். அன்பு இறைவா, நாங்கள் உம்மிலே முழுமையாய் விசுவாசிக்க முடியாதவாறு எங்களுக்கு தடையாய் வரும் குறைவுகள், பலவீனங்களை எங்களிடமிருந்து அகற்றும். நம்பிக்கையினால் மட்டுமே நாங்கள் உமக்கு உகந்த வாழ்வு வாழ முடியும். அப்படிப்பட்ட நம்பிக்கையை எங்களுக்கு தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமேன்.